அதிகமான கலோரி கொண்ட பழம் பேரிச்சம்பழம். குறைச்சலான கலோரி கொண்ட பழம் ஸ்ட்ராபெரி. அதிக கொழுப்பு கொண்ட பழம் அவகேடோ. குறைவான கொழுப்பு கொண்ட பழம் தர்பூசணி. அதிக புரதச்சத்து கொண்ட பழம் கொய்யா. குறைவான புரோட்டீன் கொண்ட பழம் தர்பூசணி. அதிகமான சர்க்கரை கொண்ட பழம் அத்திப்பழம். குறைவான சர்க்கரை கொண்ட பழம் எலுமிச்சம்பழம். அதிக நார்ச்சத்து கொண்ட பழம் ராஸ்பெரி. குறைவான நார்ச்சத்து கொண்ட பழம் தர்பூசணி. அதிக பொட்டாசியம் கொண்ட பழம் அவகேடோ. குறைவான பொட்டாசியம் கொண்ட பழம் ப்ளூபெர்ரி. வைட்டமின் கே அதிகமாக கொண்ட பழம் கிவி. குறைவான வைட்டமின் கே கொண்ட பழம் வாழைப்பழம். அதிகமான கால்சியம் கொண்ட பழம் ஆரஞ்சு. குறைவான கால்சியம் கொண்ட பழம் ஆப்பிள். தோலுக்கு ரொம்ப நல்லது செய்யும் பப்பாளி பழம். தோலுக்கு எந்த உதவியுமே செய்யாத பழம் ஆப்பிள். ரெஸ்வரட்ரால் அப்படிங்கிற நோய் தடுப்பு அதிகம் கொண்டது திராட்சை. குறைவாக கொண்டது வாழைப்பழம்.